அனைவருக்கும் வணக்கம். பாமுக உறவுகள் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்கள், கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்கள் மற்றும் கவிதைகள் படைப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவி இலக்கம் நானூற்றி பன்னிரண்டு. வரமானதோ வயோதிபம். மதியின் முயற்சியால் உயர்ந்தோர், அக்கிய மனப்பான்மை, ஒன்றுபட்ட வாழ்வு, புரிந்துணர்வு தன்மை, முனைப்பான லட்சிய அவா. அக்கிய மனப்பான்மை, ஒன்றுபட்ட வாழ்வு, புரிந்துணர்வு தன்மை, முனைப்பான லட்சிய அவா. பதறாமல் காரியமாற்றி சிதறாமல் கூட்டி சேர்த்து பக்குவமாய் வாழ்ந்த வாழ்க்கை வரமானதே. பதறாமல் காரியமாற்றி சிதறாமல் கூட்டி சேர்த்து பக்குவமாய் வாழ்ந்த வாழ்க்கை வரமானதே. சின்ன சின்ன கதைகள் சொல்லி பண்பாட்டை மனதில் ஊட்டி, சின்ன சின்ன கதைகள் சொல்லி பண்பாட்டை மனதில் ஊட்டி, பாட்டியோடு தாத்தாவும் கைகோர்த்து பிறரோடு இணைந்து வாழும் முறைகள் சொல்லி, பாட்டியோடு தாத்தாவும் கைகோர்த்து பிறரோடு இணைந்து வாழும் முறைகள் சொல்லி வளர்த்த விதம் மறக்கலாமோ, வளர்த்த விதம் மறக்கலாமோ. சுருங்கிய கண்ணின் பார்வையும் பல்லில்லா வாயின் சிரிப்பும், சுருங்கிய கண்ணின் பார்வையும் பல்லில்லா வாயின் சிரிப்பும், பஞ்சு போல நரைத்த வெண்முடியும் வயோதிபத்தின் அழகை காட்டி நிற்க, பஞ்சு போல நரைத்த வெண்முடியும் வயோதிபத்தின் அழகை காட்டி நிற்க, அதுவும் எமக்கு வரமானதே, அதுவும் எமக்கு வரமானதே. நன்றி, வணக்கம்.